இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
குடிநீர் விநியோகத்தில் வந்த தகராறு. விளக்கம் கேட்ட ரெக்கார்டு கிளார்க். ஏர் கன்னை எடுத்த பஞ்சாயத்து தலைவர். சர்ச்சையை கிளப்பிய சிசிடிவி. அதிரடி காட்டிய Erode போலீஸ். Erode மாவட்டம் மொடக்குறிச்சி அருகே அமைந்துள்ளது பூந்துறை சேமூர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் தங்க தமிழ்ச்செல்வன். இவர் பூந்துறை சேமூரின் பஞ்சாயத்து தலைவராக உள்ளார். திமுகவை சேர்ந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஜூன் 19ஆம் தேதி பஞ்சாயத்து தலைவர் தங்க தமிழ்ச்செல்வனும் அவர் வசிக்கும் பகுதியைச் சேர்ந்த ரெக்கார்ட் கிளார்க் மணிகண்டன் என்பவரும் பூந்துறை சேமூர் பிரிவு சாலையில் தாக்கிக் கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அந்த வீடியோவின் இறுதியில் பஞ்சாயத்து தலைவர் தங்க தமிழ்ச்செல்வன் துப்பாக்கியுடன் சண்டையிடும் காட்சிகள் இருந்ததால் சமூக வலைதளங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதையடுத்து அந்த வீடியோவின் அடிப்படையில் போலீசார் நடத்திய விசாரணையில் பஞ்சாயத்து தலைவர் தங்க தமிழ்ச்செல்வன் வைத்திருந்தது ஏர்கன் என்பது தெரிய வந்தது. முன்னதாக தங்க தமிழ்ச்செல்வன் பஞ்சாயத்து தலைவராக இருக்கும் பூந்துறை சேமூரில் பட்டியல் சமூக மக்கள் பகுதியில் 10 நாட்களாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் பூந்துறை சேமூர் பஞ்சாயத்து அலுவலகத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். அதில் ரெக்கார்ட் கிளார்க் மணிகண்டனின் தாயார் மற்றும் அவரது மனைவியும் இருந்துள்ளனர். இதனால் பஞ்சாயத்து தலைவர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் புகார் கொடுத்த ரெக்கார்ட் கிளார்க் மணிகண்டனின் குடும்பத்திற்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பஞ்சாயத்து தலைவர் தங்க தமிழ்ச்செல்வனிடம் ரெக்கார்ட் கிளார்க் மணிகண்டன் விளக்கம் கேட்க பூந்துறை சேமூர் பிரிவு சாலையில் சந்தித்து பேசியுள்ளார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் பஞ்சாயத்து தலைவர் தங்க தமிழ்ச்செல்வன் தனது ஏர்கன்னை எடுத்து ரெக்கார்ட் கிளார்க் மணிகண்டனை சுட முயன்றுள்ளார். உடனே அங்கிருந்தவர் தலையிட்டு இருவருக்கும் இடையே பிரச்சனையை சரி செய்து வைத்துள்ளது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னதாக சிசிடிவி காட்சிகள் வெளியாகி துப்பாக்கி எப்படி பஞ்சாயத்து தலைவரிடம் வந்தது, அனுமதி இருக்கிறதா என்று கேள்வி எழுந்த நிலையில் சம்பவம் நடைபெற்ற Erode மாவட்ட SP Jawahar விளக்கம் அளித்தார். அதில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. பஞ்சாயத்து தலைவர் தங்க தமிழ்ச்செல்வனிடம் இருப்பது துப்பாக்கி இல்லை, ஏர்கன். இது பற்றி தீவிர விசாரணை நடந்து வருகிறது என்று விளக்கம் அளித்தார். Erode மாவட்டம் பூந்துறை சேமூரில் குடிநீர் விநியோகம் செய்யாத விவகாரத்தில் அரசு ஊழியரை ஊராட்சி மன்ற தலைவர் ஏர்கன்னால் சுட முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.